உங்களுடைய வாழ்க்கை ஒரு வருடத்திற்கு மட்டும் என்றால் பூக்களை நட்டு பராமரியுங்கள். உங்களுடைய வாழ்க்கை பல வருடத்திற்கு ஆனால் மரத்தை நட்டு பராமரியுங்கள். உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்துக்கு ஆனால் மனிதனை பயிரிடுங்கள் அப்படின்னு ஒரு வரி படிச்சேங்க. சரி, இந்த இன்ட்ரோலாம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மந்திர பழத்தை பற்றி உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சேங்க. அந்த மந்திர பழம் பார்த்தீங்கன்னா கிரேக்கம், அரேபியா, ஐரோப்பா, ஆசியா எல்லாத்துலேயுமே அதை வந்து மந்திரப்பழம்னு சொல்லுவாங்க. ஏன் அதை வந்து பிறந்த குழந்தைக்கு 6 மாதமானால் அந்த பழத்தை தான் வந்து கொடுக்கணும். சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ண சொல்லுவாங்க இல்லைங்களா, செமி சாலிட் ஃபுட். அப்போ வந்து கூழாக அரைச்சி கொடுக்கணும், வேக வச்சு அரைச்சி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ரூட் வேறு எதுவுமே இல்லைங்க. அந்த பழம் இந்த சார்ட்டில் தெரிகிற இந்த ஆப்பிள் பழம் தாங்க. இந்த ஆப்பிள் பழத்தை பற்றி சில தகவல் உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு. அதோடைய ஆரோக்கியம் பற்றி உங்களுக்கு நிறையா தெரியும், அதை பற்றி நம்ம பேச போகிறதில்ல. ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்து இந்த ஆப்பிள் பழத்தை பற்றி நிறைய உலகம் ஃபுல்லாக நிறைய கதைகள் வருது. யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நியூட்டனோட ஆப்பிள் புவி ஈர்ப்பு விசையை கண்டுபிடிக்க உதவி நிலவில் இருக்கிற எடையும் பூமியில் இருக்க எடை நம்மளுடைய வித்தியாசத்தை சொல்லுச்சு. நாம் இன்னைக்கு எல்லோருடைய கைகளிலும் கனவிலும் இருக்கக்கூடிய, வாங்கணும்னு ஆசைப்படக்கூடிய பெரிய செல்ஃபோன் நிறுவனமாக வளர்ந்து நிற்கிற ஸ்டீவ் ஜாப்ஸோட ஆப்பிள் பேர் தெரியாமங்க, யோசிக்காமலேயாங்க ஒரு பிராண்ட் நேம் வச்சுருப்பாரு ஆப்பிள்னு. ஆக மொத்தம் இந்த ஆப்பிளுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ரிசர்ச்லாம் நடக்குதாமாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதி மனிதனுடைய Tree of knowledge, மரபியல் ரிசர்ச்லாம் நடக்குது. ட்ரீ ஆஃப் நாலேஜ்னு கண்டுபிடிச்சி இதுக்கு அவ்வளவு சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தோலை உரிச்சி சாப்பிட்றதா, தோலை உரிக்காமல் சாப்பிட்றதா அப்படின்னு ஏகப்பட்ட பட்டிமன்றங்கள் நடந்தாலும் ஆப்பிள்ங்கிறது மனித ஆரோக்கியத்துக்கு எப்பயுமே உகந்தது. அதான் சொல்லுவாங்களே ஒரு பழமொழி, and apple a day keeps doctor away. ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா நம்ம போய் மருத்துவரை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேட்குற உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. ஏன் வரலட்சுமி ஆப்பிள் விலை விற்கிற விலைக்கு, ஆப்பிள் விற்கிற விலைக்கு தினைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, புரியுது. தினைக்கெல்லாம் சாப்பிட வேண்டாங்க, வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டோனாலே போதும். இது எனக்கு ஆப்பிளை பற்றி உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறீங்க. நன்றி.